இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை ரெண்டு ஜனவரி புதன்கிழமை, துவிதிகை, பூச நட்சத்திரம். இன்று மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம். இன்று கரிநாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சந்தோஷம், ரிஷபம் அனுகூலம், மிதுனம் அன்பு, கடகம் கவலை, சிம்மம் சிந்தனை, கன்னி பாராட்டு, துலாம் ஆக்கம், விருச்சிகம் செலவு, தனுசு சிக்கல், மகரம் மகிழ்ச்சி, கும்பம் அசதி, மீனம் பகை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.